வணக்கம். இன்று நம்ம வந்துட்டு மும்மொழி கொள்கையை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா வந்துட்டு மும்மொழி கொள்கையை பத்தி நம்ம பேசும்போது மொழி போர் தியாகிகளை பத்தி நம்ம பேசணும். வந்துட்டு மொழி போருக்காண்டி உயிர் நீத்தவங்களை வந்துட்டு ஒரு பட்டியலே சொல்லலாம்.
சாவர்கர் ஒருவர் அதுல
வரவே மாட்டாரு, மன்னிப்பு வேணா கேட்டு போவார் தவிர இந்த
இல்ல, அவரு மொழிக்காக அவரும் பயன்பட்டிருக்காரு இல்லையா?
எப்படி?
ஆங்கிலேயர்கள் ஆங்கில மொழி இல்லையா? இவர் இந்தி மொழிக்காக பல போராட்டங்கள் ஈடுபட்டிருக்காரு இல்ல?
ஆமா ஆமா ஆமா. பிரிட்டிஷும் படிச்சாங்க தெரியுங்களா? இங்க உள்ள பார்ப்பனர்கள் பிரிட்டிஷ்காரங்க ஆள வரும்போது பிரிட்டிஷ் மொழி தான் நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு ஹிந்திக்கு முன்னாடி பிரிட்டிஷை படிச்சுக்கிட்டாங்க எல்லாரும் வந்துட்டு. அந்த மாதிரி அவங்க வேணா அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கலாம், நம்ம ஹிந்தியை படிக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு பொய்யான பரப்புரை இங்க பரப்பப்படுது. ஹிந்தி படிக்கணும், மும்மொழி கொள்கைன்னா என்ன அடிப்படையில் அப்படின்னா ஹிந்தி எல்லாரும் படிக்கணும், அதுல மூணாவது லாங்குவேஜ் ஏதாவது படிக்கணும், ஏதாவது படிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது படிங்கன்னா என்ன லாங்குவேஜ் சொல்லும்? ஒரு எத்தனை ஆசிரியர் போடுவார்? ஒரு குழந்தைக்கு மலையாளம் படிக்கணும்னு ஆசையா இருக்கும், தெலுங்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கும், குஜராத்தி படிக்கணும்னு ஆசையா இருக்கும். மோடியே குஜராத்தி, அவர் குஜராத்தி மொழியில பேசுறது ஹிந்தியில தான் பேசுறாப்புல. அது மாதிரி இப்ப அந்த பள்ளிக்கூடம் படிக்கிற காலகட்டத்துல ஆங்கிலம் தெரியாம ஆங்கிலம் படிக்க வராம நிறைய பேர் ஸ்கூல்ல குவிட் பண்ணவங்களா இருந்திருக்காங்க. நான் படிக்கிற காலத்துல வந்துட்டு அப்படி, நான் தான் 90s kids சரிங்களா, நான் படிக்கும் போதெல்லாம் அப்படி நிறைய பேர் குவிட் பண்ணிட்டாங்க வந்துட்டு. எனக்கு முன்னாடி இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. அப்புறம் ஆங்கிலமே வரல, தமிழ் மொழி தான் வரும் எனக்கு அப்படிங்கிறவங்க அந்த ஆங்கில மொழி இல்லாம 8th படிக்கும்போதே ரைட் வணக்கம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து எவனுமே படிக்கவே கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த ஹிந்தியை திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த எம்எல்ஏ எம்பி குழந்தைகள் மட்டும் படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க, சிபிஎஸ்சில படிக்கிறாங்க, அங்க படிக்கிறாங்க, இங்க படிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. வசதி வாய்ப்பு இருந்தா வந்துட்டு வசதி வாய்ப்பு, அது நம்ம இப்படி சொன்னா வசதி வாய்ப்பு உள்ள குழந்தைகள் தான் படிக்கணுமான்னு
இப்ப திமுக காரனுக்கு மட்டும்தான் வயசு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி
கொண்டு வந்துருவானுங்க. அப்படி கிடையாது. உனக்கு விருப்ப மொழியா எடுத்துக்காத, வந்துட்டு திணிக்காத. திணிக்கும் போது அதை வந்துட்டு எதுவுமே ஒவ்வாமையா தான் இருக்கும். அரசு பள்ளியில இப்பதான் சேர்க்கை அதிகப்படுத்திருக்காரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்பதான் வந்துட்டு தமிழ்நாட்டு பள்ளிகள் அரசு பள்ளியில வருகை அதிகரிக்கிறது. எப்படின்னா காலை உணவு திட்டம் கொண்டு வந்துட்டு அதன் மூலியமா இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் கொண்டு வந்திருக்காப்புல. முதல்ல அரசு வேலை வாய்ப்பு வந்து அரசு பள்ளியில படிச்சுட்டு வரவங்க தான் அப்படின்னு சொல்லி சட்டங்கள் கொண்டு வந்திருக்காப்புல.
இருக்கணும்
ஸோ அதன் மூலியமா நிறைய பேர் அரசு பள்ளிகளை ஈடுபாடோட சேர்த்தாங்க. வருகை பதிவு அதிகமா இருக்குது. நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தாய்மொழியில தான் அவங்களுடைய மூளை சிந்திக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ வந்துட்டு you go straight and take left அப்படிலாம் சிந்திக்கவே செய்யாது. நேரா போனா அங்க ஒரு முட்டுச்சந்து வரும், ரைட்டை திரும்பு, அதனால இங்கிலீஷ் தங்கிலீஷ் ஆயிரும் வந்துட்டு.
வாட்ஸ்அப்ல கூட அம்மான்னு தான் கத்துவாங்களே தவிர மதர் அப்படின்னு கத்த மாட்டாங்க.
ஆமா ஹை ஹோ மதர் அப்படின்னு கத்த மாட்டாங்க.
கத்த மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல இப்ப நான்
இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க தோழர், என்னன்னா இது எல்லாமே ஒரு பரிணாம வளர்ச்சிங்கிறாங்க. இப்ப என்னன்னா உங்க காலத்துல 90s கிட்ஸ்ல வந்து தமிழ் வந்து கொஞ்சம் முதன்மையான மொழியா இருந்துச்சு. ஆங்கிலம் கத்துக்கிறவங்களுக்கு தமிழும் கடினமா ஆகக்கூடிய வாய்ப்பு அங்க நிலந்திருக்கும். ஆனா தமிழ்ல வந்து எல்லாரும் வந்து திறனா இருந்திருப்பாங்க. என் ஜென்ரேஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழே தடுமா இருக்கு.
நீ எந்த இயர் நீங்க தம்பி?
நான் கொஞ்சம் 20க்கு அப்புறம் 2K கிட்ஸ்னு கூட சொல்லலாம். எங்க ஜென்ரேஷன்ல பாத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் வந்து அதிகமா வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. அதாவது எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து இந்த மும்மொழியா மூணாவது ஒரு ஆப்ஷனா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பின்னாடி உள்ள ரெண்டு மொழிகளும் அடி வாங்கும்.
ஆமா ஆமா,
இதனால அந்த மாநில பிரதிநிதித்துவமே வந்து பாதிக்கப்படும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது மூலமா தான் அவனுக்கு தோல்வியா சரி மக்களுக்கு இப்ப 3 வாய்ப்பா நம்ம கொடுக்கலாம். ஆனா 16 மொழிகளை வந்து நம்ம வந்து ஒரு ஆப்ஷனா கொடுக்கலாம். பிரெஞ்சு கொடுக்கலாம், குஜராத்தி கொடுக்கலாம், மராத்தி கொடுக்கலாம், எது வேணாலும் எந்த மொழி வேணாலும் கொடுக்கலாம். ஆனா மக்கள் வந்து எதை கத்துக்க விரும்புவாங்க?
ஆமா,
மூணாவது மொழியா கட்டாயமா ஹிந்தியை தான் கத்துக்க விரும்புவாங்க.
இந்தியாவால இந்தி தானே இருக்குது. பானிபூரி தேகதோ.
இப்படிதான் சொல்லி மயக்கி வச்சிருக்கானுங்க.
ஆமா,
பானிபூரி எப்படி வாங்குவீங்க அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கேட்கிறாரு வச்சாரு.
பானிபூரி எப்படி வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு காந்தராஜ், மருத்துவர் காந்தராஜ் வந்துட்டு பேசியிருந்தார். நான் வந்து இது மாதிரி ஸ்பானிஷ் போயிருந்தேன், 3 நாள்ல நான் படிச்சுக்கிட்டேன் நான் ஸ்பானிஷ். ஏன்னா ஈஸியா இருந்தது. நம்ம அந்த நாட்டுக்கு போனா தமிழே கிடையாதான், ஏர்போர்ட்ல ஏறுனதே ஸ்பானிஷ் தான். அது மேல பேசி கேட்டாரு வந்துட்டு.
ஸ்பானிஷ்ல பேசுறாரு.
ஆமா, டீ எப்படி வாங்கணும், எதை மாதிரி வாங்கணும், 3 நாள் எல்லா மொழியும் நான் கத்துக்கிட்டேன்ப்பா. சாப்பிடுறது எனக்கு போய் கேட்டுதானே ஆகணும். அது இங்க இருந்து படிக்கிறதுக்குன்னு ஒரு வாழ்க்கையில ஒரு நாள் மொழியை படிக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு ஃபுல்லா நீ செலவு பண்ணுவியா அப்படின்னு ஒரு நல்ல தரமான கேள்வி கேட்டாரு அவரு. அது ஒரு மொழி தானேயா, அறிவு கிடையாது, அது ஒரு நாலேஜ் கிடையாது, அது ஒரு மொழி தான். அதை நீ வந்துட்டு எளிமையா கத்துக்கலாம். அதை வந்துட்டு அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நீ ஏன் ப்ரெஷர் பண்றன்னா, வழக்கறிஞர் அருள்மொழியம்மா சொன்ன மாதிரி ஹிந்திங்கிறது வந்துட்டு சமஸ்கிருதத்தின் குட்டி மொழி.
தமிழ் டு வெஸ்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா அது மாதிரி குஜராத்தி இருக்கட்டும், மராத்தி இருக்கட்டும், பல மொழிகள் இருக்குல்ல. கிட்டத்தட்ட அந்த நார்த் இந்தியன் லாங்குவேஜ் அது பல மொழிகளுக்கு அடிக்கூறே வந்து சமஸ்கிருதம் தான். இப்ப தமிழ்ல இருந்து எப்படி தென்னிந்திய மொழிகள் இருந்ததோ அது போலதான் வட இந்தியால வடமொழிகள் எல்லாமே சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டு தோன்றுச்சுன்னு
ஆமா. இவங்களுக்கு அது மட்டுமே ஒரு தாட்டு கிடையாது. ஹிந்தியை படிக்க வச்சுட்டு அப்படியே தமிழ்நாட்டு மக்களை செழிப்பா வைக்கணுமா தாட்டு இல்லவே இல்லை. ஹிந்தி பிரச்சார சபால தமிழ்நாட்டுல எத்தனை ஸ்கூல் இருக்கோ அத்தனை ஸ்கூலுக்கும் ஆசிரியர்கள் தயாரா வச்சிருக்கானுங்க அவனுங்க.
ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க.
ஆமா, ஹிந்தி பிரச்சார சபால இருந்து இவங்க வந்து சட்டத்தை நிறைவேற்றின உடனே உடனே எல்லா ஸ்கூலுக்கும் ஸ்பீட் பண்ணி விட்டுருவாங்க, ஹிந்தி ஸ்பீட் பண்ணுவாங்க.
ஆமா,
அடுத்து ஹிந்தி, இந்தியா, இந்து அப்படிங்கிறது கொண்டு வந்துருவாங்க.
ஓட்டிட்டு வந்தாங்க. இப்ப அதனால அது பாதிக்குமே தான் இவ்வளவு பிரஷர் கொடுக்குறானுங்க.
ஆமா, இந்தியாங்கிறது ஒரு ஒன்றியம் தான், நாடு நாட்டுப்பற்று எல்லாத்துக்குமே இருக்குது. சோ வந்து ஹிந்திங்கிறது இது திணிப்பு மொழியா இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு வெறுப்பு வந்துதான் தீரும். அவங்க இது மூலியமா அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, வடநாட்டுல எப்படி படிப்பறிவு இல்லாம வச்சிருக்காங்களோ அதே மாதிரி இங்க கேள்வி கேட்கும் திறனையும் படிப்பறிவு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொண்டு வந்துட்டே இருக்காங்க.
என்ன அப்படி கொண்டு வரும்போது ஈஸியா ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம், ஒரு பதட்ட சூழ்நிலை உண்டாக்குறதுக்கான வேலை. ஆனா அப்புறம் தான் இவனுங்க அதை வச்சுட்டு அரசியல் பண்ண முடியும்.
ஆமா,
ஏ அங்க பாரு, உன்னை அடிக்கிறதுக்கு அவன் வரான் பாரு, நீ எனக்கு ஓட்டு போடுற, நான் அவனை தடுப்பேன்.
இவங்களுடைய அரசியல் வந்து அறிவாளிகளுக்கான அரசியல் கிடையாது. வெகுஜன மக்களுக்கு எதுவுமே நாளை சாப்பாடுக்கும் கையேந்த விதத்துலதான் மக்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
பிற்போக்கு.
ஒரு 3-4 மொழியை மக்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனா கொடுத்துட்டாங்கன்னா மக்கள் ஒரு மொழியில கூட நிரந்தரமா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு தான் அவங்களை கொண்டுட்டு போவாங்க மக்கள். அதனால இப்ப ரீசெண்டா பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி NEPல வந்து இவர் சைன் போட்டிருக்காரு, தமிழ்நாடு அரசு வந்து முத்திரை குத்தி கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னு வந்து பேப்பரை யாரு அந்த
பாருங்கண்ணா, இதை பாருங்கண்ணா, பேப்பர் பாருங்கண்ணா, அதான் பாருங்கண்ணா அப்படின்னு அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, பஞ்சு சவுக்கடி அண்ணாமலை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
பாருங்க பாருங்க அப்படின்னு
அவர் வந்துட்டு
இவரு யாரு பிட்டு ஃபார்வர்ட் பண்ணி விட்டாருன்னா நம்ம இவர் தர்மேந்திர பிரதான். அவர் முழுசா ரிலீஸ் பண்ணாரு, இவர் கட் பண்ணி பாதிக்கு பாதியா ரிலீஸ் பண்ணிருக்காரு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து இந்த இந்த தேதிகள்ல வந்து டிசம்பர் 4, 5 வந்து நாங்க இந்த NEPக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு. ஆனா முட்டாப்பையிலே ஒரு வாரத்துக்கு முன்னாடி அன்பில் மகேஷ் வந்து கையை தூக்கி காட்டினாரு, பேப்பரை நல்லா மூஞ்சுக்கு முன்னாடி ஆட்டி காமிச்சாரு, இந்த மாதிரி சில தவறுகள் இருக்கு, கிளாஸஸ் போட்டுதான் இதை நாங்க ஏத்துக்கிறோம்னு நல்லா மூஞ்சுக்கு நேரா பேப்பரை வச்சு ஆட்டி தான் காமிச்சாரு.
நம்ம பேப்பர்
இப்படி
அதாவது மியூச்சுவல் கன்சர்ன் தான் இது வந்துட்டு.
கன்சென்ட் தான். ஆமா,
ஆமா, சோ அதனால அந்த வரியை மட்டும் எடுத்துட்டு நாங்க கையெழுத்து போட்டோம் இல்லைன்னு சொல்லல, இங்க பாருங்க.
கடைசி பக்கத்தை படம் முடிச்சு இங்க பாரு இவர் கையெழுத்து போட்டாரு கையெழுத்து.
ஆமா ஆமா, அதுக்கு ஆதாரம் திமுக அரசு கரெக்டா வச்சிருக்கு. எப்படின்னா திருப்பி ஒன்றியத்துல இருந்து லெட்டர் வருது, ஐயோ அந்த வரியை எடுத்து நீங்க எதுக்கு நீங்க சைன் போட்டீங்க, இந்த வரி தான் முக்கியமான வரி, இதை சேர்த்து சைன் போடுங்க அப்படின்னு இருக்கா. அந்த லெட்டரையும் தான் பாரு அப்படின்னு காட்டிட்டே வந்துட்டு
எனக்கு என்னன்னா அவன் ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்றது சப்கான்சியஸ் ஏதோ ஒரு அடி மணிவேல கிசாவில இருக்கானா இல்ல சிவமயத்துல இருக்கானான்னு தெரியாது.
சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கான்.
யார் நம்ம தர்மேந்திர பிரதான் அவர் இந்த இதை போட்டு விட்டாரு. அவருக்கு சரி தப்போ சரியா நம்ம கூட நிக்கணுமே, நம்ம பிஜேபி ஆச்சு, நம்ம அண்ணன் ஆச்சு, நம்ம இவர் அண்ணன் ஆச்சு அப்படின்ட்டு நம்ம அண்ணன் சகதோழர் அப்படி ஆச்சு அப்படின்ட்டு சரி இவருக்கு நம்ம ஆதரவு நிக்கணும்னு அண்ணாமலை நேற்று போஸ்ட் போட்டாரு.
சகதோழன் சங்கி என்றாலும் சகதோழன் ஆச்சா.
இவங்க எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து என்னதான் கிளறுனா உள்ள ஒண்ணுமே இல்லைனாலும் கிளறி கிளறி தட்டுல போட்டுட்டே தான் இருப்பானுங்க.
இந்த மாதிரி அதுக்கு முட்டு கொடுக்கிற வகையில் சீமானும் தயாரா தான் இருப்பாப்லன்ட்டு.
அதான் கை கொடுக்கறத பாத்தீங்கல்ல
எங்க அதான். ஆமா, எப்படி கை எப்படி இருந்தது?
இப்படி, அது இதுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே.
ஆமா, வெந்துகிட்டே இருப்போம்னா நம்ம அப்படியே அண்ணாமலை விளக்கு பிடிச்ச ஒரு போட்டோ கூட வந்தது, இப்ப ரிலீஸ் ஆச்சு.
அதனால அது ரொம்ப ஆபாசமா இருக்கும். அது
அந்த போட்டோ கூட போட்டு எடுக்கு தம்பி, எப்படி கரெக்டா தான் இருக்கும். அதாவது அண்ணன் சொல்றத பாத்தீங்கன்னா மேடை, அதாவது மைக்ல பிடிச்சு கேக்குறாங்க, இந்த மாதிரி என்னென்ன தமிழ் பேசிட்டு இருக்கீங்க, ஹிந்தி திருப்பி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இந்தியானாலே ஹிந்தி தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சான் வந்துட்டு. சங்கி வேலையை காட்ட ஆரம்பிச்சான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அது வந்துட்டு இந்தியானாலே ஹிந்தி தானே சொல்றாங்க எல்லாரும், அதனால ஹிந்தி படிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறது.
சீமானை பொறுத்த வரையும் ரெண்டு விதமான வழிதானே. ஒண்ணு வந்து தமிழ் தமிழ்ல பேசுவார், அது வந்து ஆக்ரோஷமா பேசுறது. இன்னொரு பேசுறது ரொம்ப அடங்கி துணிஞ்சு ரொம்ப கூழ் குழி பேசுறது.
ஆமா, அப்புறம் கிரெடிட் ஆகுதுன்னு அர்த்தம்.
அது ஓப்பனா கிரெடிட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. இது டிரான்சாக்சன், அது கிரெடிட்டட் அமௌண்ட் அப்படின்ட்டு ரெண்டு வகையா பிரிச்சிடலாம். இனிமேலுக்கு நேரடியா மறுபடியும் வந்து ஏதாவது தொடர்பு இருக்கும், எதிர்காலத்துல ஒரு தேவைகள் வரும், அதுக்காக இப்பயே உங்க என்இபிக்கு எதிராக நிக்கிறாங்க.
ஆமா, இது இந்த ஒரு 2 மாசம் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காப்புல அவரு. ஏன்னா டீலிங் இன்னும் முடியல. ஏன்னா அண்ணாமலை டக்குனு அப்படி கை கொடுக்கும் போதே அங்க முதல் மனைவி வந்துட்டு வீடியோ காமிச்சிருந்தேன், என்ன அண்ணாமலை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அவனுக்கு சப்போர்ட்டா சொல்லி பேச ஆரம்பிச்சிருச்சு. அது
அதுதான் இது என்னன்னா, இப்ப சீமானுட்டு வந்து பணம் இல்ல வருது போகுது இதெல்லாம் சொல்ற ஒரு இதுதான். மேலடியா கூடுதல் தகவல் என்னன்னா, கிஃப்ட் டிரான்சாக்சனா வந்து அண்ணாமலையும் சரி, அண்ணாமலையும் சரி, சீமானும் சரி, கிஃப்ட் டிரான்சாக்சனா தன்னுடைய மனைவிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க.
அது
அந்த பணத்தை நம்ம வந்து கட்டணம் காட்ட வேணாம், வரி விலக்கப்படும், அந்த மாதிரி ஏகப்பட்ட அந்த இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு, சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு வச்சு தன்னை மனைவி மேல, இப்ப அண்ணாமலையுடைய மனைவிகள் கூட வந்து மனைவி வந்து ஒரு கனடால இருக்காங்க, ஒரு மச்சான் இருக்காரு முரளி அப்படின்ட்டு, எல்லாம் கனடால இருக்காங்க.
700 கோடி அப்படின்னு மனைவி, ஒரே ஒரு மனைவிதான்ப்பா. ஆமா,
இது விதமா தான், அதாவது கிஃப்ட் டிரான்சாக்சன் அப்படின்ற விதத்துலதான் பணம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல். அது
இடம் கூட 700 கோடிக்கு என்னமோ இடம் வாங்கியிருக்காங்க கேள்விப்படுறேன்.
இடம் வாங்கி எல்லாமே வந்து கிஃப்ட் டிரான்சாக்சன் தான் இப்போ வரைக்கும் காட்டப்படுது. அதனால இவருக்கு எப்பவுமே வரி வராது, இபி ரைடும் வராது, அது உறுதியா சொல்லலாம்.
இடி ரைடு வராது. ஆமா, ஸோ இந்த மாதிரி மொழி திணிப்புக்கு எதிராகவும் நிறைய திமுக போராட்டங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK. Stalin சொன்ன மாதிரி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். துணை முதலமைச்சரும் அதே தான் முன்வைக்கிறாரு. எங்களுக்கு கட்சியை விட மொழிதான் முக்கியம் அப்படிங்கிறாரு.
கண்டிப்பா
மேடையில எந்த கட்சிக்காரனும் இதே மாதிரி பேசுனதே கிடையாது. எங்களுக்கு.
தைரியமா. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு சிறப்பு நிகழ்வு, ரூபாய் இருக்குல்ல, இந்தியன் ருபீஸ், அந்த ருபீஸை தூக்கிட்டு ரூபாய்க்கு ரூபை போட்டு வந்து இன்னைக்கு பட்ஜெட் செஷன் நடந்திருக்கு.
ஆமா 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 ஆமா
இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாராட்டை கொடுக்கக்கூடிய விஷயம்.
ஆமா, மிகப்பெரிய ஒரு அடையாளமாவே இருக்குது. ஏன்னா எல்லா மாநிலங்களும் தமிழ்நாட்டை பத்தி தான் அவங்களுடைய இதை மாத்துறாங்க. இந்தியா வச்சுட்டு தெலுங்கு வச்சிருக்காங்க, கர்நாடகால பஞ்சாப்ல முதற்கொண்டு ஸ்கூல்ல ஃபுல்லாவே தாய்மொழிய அந்தந்த முதலமைச்சர்கள் வந்து நிர்ணயிக்கிறாங்க.
இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, நம்ம சந்திரபாபு நாயுடு இருக்கார் இல்லையா, எங்க ஆப்போசிட் அணியில உள்ளவர், அவரு 3 நாளா ரொம்ப வந்து ஆள தழுவி ரொம்ப ஆதரவா பேசிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, பிஜேபி. ஆமா
இதெல்லாம் வியக்கக்கூடிய விஷயம். காரணம் என்னன்னா, அடி அவங்களுக்கும் இருக்கும்.
ஆமா ஆமா,
ஏன்னா இது உண்மையான குற்றச்சாட்டுகள் தான். இதெல்லாம் எந்த முதலமைச்சரும் எதிர்க்க முடியாது. நாளை பின்ன இவங்களுக்கும் இது கேடுல தான் போய் அமையும். அதனால எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு ஒரு முற்போக்கா இருக்கு. அதுவும் முன்னெடுப்பாகவும் நடத்தி எல்லாரையும் கொண்டு செல்லுதுங்கிற வகையில நம்ம வந்து கொண்டுட்டு போகணும். ஏன்னா மக்களுக்கு இதை வந்து தெரிய வைக்கணும் இல்லையா?
கண்டிப்பா மக்கள் இதை பத்தி தெளிவா புரிந்துணர்தல் வேண்டும். ஏனென்றால் இதை பத்தி குழப்பம் செய்வதற்காகவே ஒவ்வொரு ஏரியால இப்ப வந்து அம்மன் கோயில் திருநா, அம்மன் கோயில் ஒரு பிஜேபி வாட்ஸ்அப் குரூப்னு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொரு பிஜேபி வாட்ஸ்அப் குரூப்னு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பிஜேபி வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, தெருக்கு தெருவுக்கு, ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு, வட்டத்துக்கு வட்டம் இருக்கு.
தெருவுக்கு தெரு இருக்கு. ஆனா என்ன, உள்ள குரூப் மெம்பர்ஸ் தான் 2 பேரும் 3 பேர் இருப்பாங்க.
இருப்பானுங்க. ஆனா அவங்க ஆக்ரோஷமா இருக்கும். தியேட்டர்ல இப்படி வச்சுட்டு பேச கத்துறாங்க பாத்தீங்களா, ஏதோ ஒண்ணு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அது வந்து ஆக்ரோஷமா இருக்கும். கத்தி பேசுறவன் சொல்றதுதான் நியாயம்டா அப்படின்னு கிடையாது. வரலாறு ரீதியா டேட்டா எடுத்து பாருங்க.
தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டுக்கு இங்கேயும் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
எங்க மாமா பொண்ணுலாம் வந்துட்டு சிங்கப்பூருக்கு இங்கேயும் பஸ்ல போயிட்டு வரது போயிட்டு வராங்க வந்துட்டு. ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு கத்துக் கொடுக்குறது? அது நாலேஜ் தான் கத்துக் கொடுக்குது, படிப்பு தான் அவங்களுக்கு கத்துக் கொடுக்குது. அந்த மாநிலத்துல உள்ள பவர்ஃபுல் வந்துட்டு அந்த மாநிலத்தோட மொழி தான் அவங்களுக்கு ஒரு துணிச்சலா ஆக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொன்னு, இந்த மொழி மாற்றத்தின் மூலியமாவும் நம்மளுக்கு இளைஞர்கள் கூட பேசக்கூடிய அரசியல் கற்றுணர்வுகளையும் உடைக்கிறதுக்கு தான் அந்த வேலையையும் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த மாநிலத்திலுமே அரசியல் பேச மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு ஒப்பிட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா எந்த மாநிலத்துமே இந்த அளவுக்கு அரசியல் பேச மாட்டாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரால
பேசுவானுங்க, மத ரீதியான அரசியலா இருக்கும்.
ஆமா மத
ஆமா, நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா?
அது 6 மணிக்கு மேல வெளியே போக முடியாது. ஏன்னா இந்த தெருவுல இருந்து அந்த தெருவு போனா பதட்ட சூழ்நிலையை கொண்டு கொண்டு உண்டாக்கி வச்சு போனாங்க. ஆட்டோவே போகாது அந்த இடத்துக்கு வந்துட்டு. நான் போக மாட்டேன் சார், அந்த ஏரியாவுக்கு நான் வரல, ஏன்னா அந்த ஏரியா இன்னொரு ஏரியா தாண்டி தான் போகணும் அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி அண்ணாமலை மாதிரி ஆட்களையும் சீமான் மாதிரி உள்ள ஆட்களையும் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. இது கண்டிப்பா வந்துட்டு அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும்.
இப்ப ரம்ஜான் வேற வந்துருச்சு. ஆனா தொடர்ச்சியா அந்த கலவரங்கள் நடக்க கூடும், இவனுங்களே தூண்டுவானுங்க.
ஆமா, இப்போ ஊட்டிலுமே ஒரு சம்பவம் நடந்தது.
அது
என்னன்னா, நாளைக்கு போகி கொண்டாடுறாங்க, நாங்க வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நாங்க வந்துட்டு தொழுகை போறோம், அதே மாதிரி நீங்க ஒரு கோரிக்கை அனுப்பியிருக்காங்க சிஎம்க்கு. சிஎம் என்ன பண்ணிருக்காரு யார் தெரியுங்களா? விண்டிசல் மண்டேன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மாதிரி நீங்க வீட்டுல தொழுகுங்க, வீட்டுல தொழுகுங்க, நீங்க எதுக்கு நீங்க வெளியே வரீங்க, உங்களுக்கு தெரியுது இல்ல, அவங்க போகி கொண்டாடுறது உங்களுக்கு தெரியுது, வீட்டுல தொழுகுங்க. ஏ பாதுகாக்கக்கூடிய அந்த இடத்துல போகி கொண்டாடுறாங்க, தடை செய்யப்பட்ட இடம் இந்த வேற இடத்துல கொண்டாடுங்க, அந்த பக்கம் வந்துட்டு வேற மதத்தினர் போறாங்க அப்படின்னு சொல்லியான்னு சொல்லி கொடுத்தா இவனுங்க எல்லா இடத்தையும் விட்டு அந்த இடத்துல போய் கொண்டாடுவாங்க. முஸ்லீம் வீட்டுல கள்ள வண்டி எரியுது, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஃபுல்லா இந்த சம்பவம் தான் நடக்கும். நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஏரியாலையும் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் தான் நடக்கும்.
இதுதான் நம்ம தொடர்ச்சியா நம்ம இதுல அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இது இந்த ட்ரெண்டிங் பீக் டைம் இது.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டை வந்து அதுக்கு விதிவிலக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதே மாதிரி போகி மூலியமாகவும் அந்த கலவரங்களை உண்டாக்குறதுக்கு ரெடியா இருக்கும்போது இந்த மாதிரி விண்டிசல் மண்ணை சொல்றது வந்துட்டு இங்க உள்ள சங்கியான சீமானா ஆதரிப்பான். அவர் சொல்றது சரிதானே, மேல கலவரம் வரும் அப்படின்னு சொன்னாரு, எப்படி அது இடையூறு?
ஆரம்பிச்சு அதான் அந்த கை குலுக்குனது ஒரு 3-4 மாசம் வரையும் நீடிக்கும் அது.
கண்டிப்பா
அதனால அதுக்கு தகுந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பான்.
இடையூறு பண்ணக்கூடாது போலீஸ்காரங்களுக்கு அப்படின்றவர் வந்துட்டு உடனே. ஸோ அதனால வந்துட்டு மக்கள் வந்துட்டு இந்து மதம்னா என்ன, மொழினா என்ன, இந்துத்துவானா என்ன அப்படிங்கிறத பிரித்து பார்த்து அது மூலியமா பகுத்தாய்ந்து பகுத்தறிவோடு செயல்பட்டால் ரொம்ப நன்றாக இருக்கும்.
செயல்பட வேண்டும்.
நன்றி, வணக்கம்.